aanmeegaத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்களான தனுஷு ராசிக்கு வணக்கங்க. தனுஷு அப்படின்னாவே எல்லாருக்கும் வழிகாட்டியாக வாழக்கூடியவங்க. இவங்களுடைய உயர்வுங்கிறது பல கட்ட கஷ்டங்களை தாண்டி தான் இருக்கும். ஆனா இவங்களை சுத்தி இருக்கிறவங்க ஈஸியா சக்சஸ் ஆகிறதுக்கு இவங்க வழிகாட்டிடுவாங்க. ஒருத்தவங்க வந்து இவங்க கிட்ட உதவின்னு கேட்கறதுக்கு முன்னாடியே உதவி செஞ்சிருவாங்க. அதே போல இவங்க கிட்ட யாராவது உதவின்னு வந்து கேட்டுட்டா அவங்க திரும்பவும் மத்தவங்க கிட்ட உதவின்னு கேட்காம இவங்களை போல மத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டுவாங்க. இலக்குங்கிறது பெருசு, அதற்கான திட்டமிடலும் பெருசு, அதை செயல்படுத்துறது அதை விட பெருசு. இதை மூன்றையுமே கரெக்டா ஃபாலோ பண்ணக்கூடியவங்க தான் தனுஷ் ராசிக்காரங்க. இன்னும் ஒரு படி மேல சொல்லணும்னா கம்பீரமான தோற்றம், சிறந்த தெய்வ பக்தியும் எதிலையுமே தைரியத்தோடு செயல்படக்கூடியவங்க. இவங்களுடைய ஆற்றல்ங்கிறது இவங்களுடைய அறிவு தாங்க. ஆனா இந்த பையன் மட்டும், இந்த புள்ள மட்டும் எப்படிதான் இப்படி வந்து சாதனை பண்ணுதோ தெரியலப்பா, நம்மளாம் தான் பெத்து வச்சிருக்கோம், ஆனா நம்மளும் தான் இருக்கோமே அப்படின்னு மத்தவங்க இவங்க கூட கம்பேர் பண்ணி தன்னை தானே நொந்துக்கிறதுக்கும் தன்னை சார்ந்தவங்களை நோகடிக்கிறதுக்கும் ஒரு காரண கர்த்தாவா இருப்பாங்க. ஆனா இவங்க மனசார அந்த மாதிரி மத்தவங்க நம்ம பெருமை பேசணும், மத்தவங்க நம்ம மேல பொறாமை படணும் அப்படின்னு செய்ய மாட்டாங்க. நம்ம நல்லா இருக்கணும், நம்மளை சுத்தி இருக்கவங்க நல்லா இருக்கணும், இதுதாங்க தனுஷ் ராசியுடைய இலக்கு. எவ்வளவுதான் நெருக்கடிகள் வந்தாலும் சரி நேர் வழியில தான் போவாங்க. அதே மாதிரி பணத்துக்கோ பட்டத்துக்கோ பதவிக்கோ பணியவே மாட்டாங்க. இவங்க நீங்க வந்து பணிய வைக்கணும்னா அன்பால மட்டும்தான் பணிய வைக்க முடியும். மேலும் இந்த தனுஷு ராசிக்காரங்களை யாராச்சும் ஏளனமா எடுத்தெறிஞ்சு பேசிட்டாங்கன்னா எரிச்சலே அடைய மாட்டாங்க, யதார்த்தமா இருப்பாங்க, மனசாட்சிப்படி நடந்துப்பாங்க. பெற்ற தாயையும் சரி பிறந்த இந்த மண்ணையும் சரி முழுமையா நேசிப்பாங்க. சொரண கெட்டவங்களா இருப்பாங்களா அப்படின்னு ஒரு சிலர் கவுண்டர் கொடுப்பீங்க. தனுஷு ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. பேசின வாய் மூடிக்கொள்ளக்கூடிய அளவுக்கு, பேசின வாயை தைக்கக்கூடிய அளவுக்கு உயர்ந்து காட்டிடுவாங்க. பேச்செல்லாம் இல்ல வீச்சுதான சொல்ற மாதிரி செயல்பாடே அவங்க தலை தூக்கக்கூடிய அளவுக்கு உயர்வா இருக்கும். கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்கள்னு சொல்ற மாதிரி நீ எவ்வளவுதான் கேடுகட்டத்தனமா பேசி இவங்களை வந்து அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி சமாளிச்சிடலாம்னு நினைச்சாலும் சரி, இவங்களுடைய எண்ணம் அப்படிங்கிறது இவங்களை வந்து மேலும் மேலும் உயர்த்திக்கிட்டே தான் போகும். என்னைக்கு வேணாலும் நீங்க பணத்தால உயர்வுல இருக்கலாம், ஆனா இவங்க குணத்தால என்னைக்குமே பணக்காரங்க தான். இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்ட தனுஷு ராசிக்கு தலைப்பை பார்த்திருப்பீங்க. 38 ஆண்டுகளுக்கு பிறகு பாம்பு ரூபத்தில் வரும் தனுஷு ராசிக்காரங்களே திடீர் திருப்பங்களுக்கு தயாராக இருங்க. 48 நாட்கள்ல இதெல்லாம் நடந்தே தீரும். உடனே அம்மா கம்முன்னு இருமா, நீ முன்னாடி சொன்னதெல்லாம் கரெக்டு தான், எல்லாரும் எங்களை வந்து எப்படியாவது சாய்க்கணும்னு நினைக்கிறாங்க, நீ வேற பயமுறுத்துற, பாம்பு ரூபத்துல என்ன வரப்போகுது, ஆல்ரெடி என்னை சுத்தி இருக்கிறது எல்லாமே விஷ பாம்புகள் தான், பயம் வேண்டாங்க. நவ கிரகங்கள்ல சனி பெயர்ச்சி எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி ragu kethu peyarchiங்கிறது உங்களுக்கு சாதகமா இருக்கு. அடடா சூப்பர்மா, இப்ப சொன்ன பாரு, அது அதுக்கு மேல. ஏமா சனீஸ்வர பகவானே ஆல்ரெடி நம்மளை அடிச்சு துவைச்சு காய போட்டு வச்சிருக்காங்க. இதுல இந்த ராகு கேது இவங்க நல்லது பண்ணுவாங்களா? எனக்கெல்லாம் தெரியுமா, பெருசா நீ வந்து ஜோசியம்லாம் சொல்ல வந்துட்ட. ராகு கேது எப்பவுமே நமக்கு கெட்டதுதான் பண்ணுவாங்க. இப்படி பாம்புனாவே விஷம்னு நினைக்கிற மாதிரி, புரியுதுங்களா? ஆனா இந்த பாம்பு கிரகங்கள் இருக்காங்க இல்லையா, இந்த ராகுவும் கேதுவும் சூரிய சந்திரன் இவங்க வந்து கிரகணம் ஆகுறப்ப உருவானவங்க தான் நிழல் கிரகம். சோ இவங்க எல்லாம் நம்ம நிழல் கிரகம், பாம்பு கிரகம், அசுப கிரகம்னு அடையாளப்படுத்தினாலும் இவங்களுக்குன்னு தனியா கெட்டது மட்டுமே செய்யக்கூடிய குணம் கிடையாது. நல்லதையும் செய்வாங்க, கெட்டதையும் செய்வாங்க. அதாவது இப்ப மனுஷங்க எப்படி வந்து நல்லவங்க கூட சேர்ந்தா நல்லதை செய்வாங்க, கெட்டவங்க கூட சேர்ந்தா கெட்டதை செய்வாங்க இல்லையா? அந்த மாதிரி இவங்க எந்த இடத்துல இருக்காங்களோ அந்த ராசி அந்த கட்டத்திற்கான குணத்தை எடுத்துப்பாங்க. அந்த வகையில தான் இப்ப மாற்றம் தரக்கூடிய, அதாவது மாறி இருக்கக்கூடிய இந்த ragu kethu peyarchiங்கிறது நம்முடைய தனுசு ராசிக்கு திடீர் திருப்பங்கள்ங்கிறது அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்த போகுது. அது என்ன ஏதுங்கிறதை இப்ப தெளிவா பார்க்கலாங்க. அதாவது விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 13ஆம் தேதி 26/4/2025 ஆங்கில வருடத்துல மாலை 4:28 மணிக்கு பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலிருந்து கும்பராசிக்கு ராகுவும் உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலிருந்து சிம்ம ராசிக்கு கேதுவும் பெயர்ச்சி ஆகிட்டாங்க. இந்த ராகுவும் கேதுவும் மற்ற கிரகங்கள் மாதிரி முன்னோக்கி நகர்ந்து வரக்கூடியவங்க கிடையாது, பின்னோக்கி நகரக்கூடியவங்க. சனீஸ்வர பகவானுக்கு பின்னாடி இவங்க தான் வந்து அதிகபட்சமா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறுவதற்கு டைம் எடுக்கக்கூடியவங்க. இப்ப பொதுவாகவே இவங்களை பத்தின நம்முடைய எண்ணங்கள் என்னன்னா தப்பு தான் பண்ணுவாங்க, தீமை தான் கொடுப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அப்படி கிடையாது. ராகுவை போல கொடுப்பாரும் இல்லை, கேதுவை போல கெடுப்பாரும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி பார்த்தோம்னா இப்ப வந்திருக்கக்கூடிய அமைப்புங்கிறது உங்களுக்கு கொடுக்கதாங்க வந்திருக்கு. அதுவும் அள்ளி அள்ளி கொடுக்க போறாங்க. அள்ளி அள்ளின்னு சொல்றியமா, ஏதோ மண்ணள்ளி போடுற மாதிரி நிஜமாவே எங்களுக்கு தான் நல்லது நடக்க போகுதா, கொஞ்சம் பார்த்து சொல்லு அப்படின்னு கூட நீங்க வந்து பதட்டப்படலாம். ஆனா உண்மையை சொல்றேங்க, தனுஷ் ராசிக்கு திடீர் ஜாக்பாட் மாதிரி உச்சம் தரக்கூடிய வாய்ப்பு, பொன்னான காலகட்டமா இந்த ragu kethu peyarchi இருக்க போகுது. வேணும்னா எழுதி வச்சுக்கோங்க. இந்த வருஷத்துல நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி குரு பெயர்ச்சியை விட ragu kethu peyarchi உங்களுக்கு அதீத நல்ல பலன்களையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்க போகுது. இந்த காலபுருஷ ராசியில 12ஆம் வீடு மீனத்திலிருந்து 11ஆம் வீடான கும்பராசிக்கு இது லாபஸ்தானங்க. இந்த இடத்துக்கு ராகு வர போறார். ராகுவை போல கொடுப்பான் இல்லை, கேதுவை போல கெடுப்பான் இல்லை, இல்லைங்களா? இந்த ராகு பகவான் நாங்க ஜோதிடத்துல போகக்காரகன்னு சொல்லுவோம், கேதுவை ஞானக்காரகன்னு சொல்லுவோம். இவங்க ரெண்டு பேரும் ஒரே வேளையில பேச்சாகி உங்களுக்கு இது நாள் வரைக்கும் பெரிய பெரிய பிரச்சனை, வாழ்க்கையில மோசமான நிலைக்கு தள்ளப்பட்ட உங்களுக்கு அதிர்ஷ்டமான பலன்களையும் மிகப்பெரிய சந்தோஷத்தையும் கொடுக்க போறாங்க. எப்படின்னா தனுஷ் ராசிக்கு இப்பதான் 7.5 சனி முடிஞ்சிருக்கு. இதனால எல்லா பிரச்சனையும் முடிஞ்சுதுடா அப்படின்னு ஒரு நிம்மதி நமக்கு ஏற்பட்டுச்சு. ஆனா அதற்குள்ள சனி அர்த்தாஷ்டம சனியா வந்திருக்கு. அதே மாதிரி ராசி அதிபதி குரு 6ஆம் இடத்துல சிக்கிட்டாருங்க. இதனால் நோய், எதிரி, வம்பு வழக்கு இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க சிக்கிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருந்துச்சு. ஆனா 10ஆம் பாவத்துல கேது குருவுடைய பார்வையில அமர்ந்து பெரிய அளவுல எந்த ஒரு முன்னேற்றமும் ஏற்படாம இருந்துச்சு. கடன் மட்டுமே மிச்சமா இருந்திருக்கும். இந்த 6ல குரு வந்தது மட்டும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாதுங்க. 4ஆம் இடம்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானத்துக்கு ராகு அமர்வதும் உங்களை படாத பாடுபடுத்தி இருக்கும். இப்ப வரைக்கும் சொன்னது இது நாள் வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டத்தை சொல்றேங்க. ஒரு நிமிஷம் தெளிவா கேட்டுக்கோங்க. அதே மாதிரி வீடு, வாகனம், மனை, போக்குவரத்துலையும் படாத பாடு பட்டிருப்பீங்க. தொடர்ச்சியா கடன் வாங்கி வாங்கி சிக்கியிருப்பீங்க. நிறைய பேருக்கு ஆரோக்கியத்துல பிரச்சனை ஏற்பட்டிருக்கே இருந்திருக்கும். வைத்தியத்தை மாத்தி மாத்தி பண்ணி மன உளைச்சலுக்கே ஆளாகி இருப்பீங்க. ஆனா இப்போ சனி பெயர்ச்சி 4ஆம் பாவத்துல சனி அமர்வது, ragu kethu peyarchi யில 2 பிளஸ் பாயிண்ட்டுகள் இருக்குங்க. இதனால லாபம் கொட்டும். உங்களுக்கு 3ஆம் இடம் அப்படின்னு சொல்றது வெற்றி சாணத்துல ராகு பகவான் அமர்றது. இது 7ஆம் பாவத்துல குரு அமர்ந்து ராசியும் பார்க்க போறதுனால இந்த பாவம் அப்படிங்கிறது பலம் பெறுதுங்க. குரு லாபஸ்தானத்தை பார்க்கிறார். அதே சமயம் 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவையும் பார்க்கறதுனால குரு யோகத்தை உண்டாக்குறார். அதுவுமே வெகு நாட்களுக்கு பிறகு உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய காலகட்டமா இந்த ragu kethu peyarchi இருக்க போகுது. உங்க பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே தீர்வு. 4ல சனி போவதனால அர்த்தாஷ்டம சனி மைனஸ்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க இல்லையா? அப்படி நினைக்க வேண்டாம். ஏன்னா 3ஆம் பாவத்துல ராகு வருவது உங்களுக்கு 100க்கு 200% நன்மையை மட்டுமே கொடுக்க போகுது. தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அடுத்த கட்டத்துக்கு நீங்க போகக்கூடிய அமைப்பு உண்டாகுது. தொழிலையும் சரி உங்க துறைகள்லையும் சரி முன்னேற்றம் ஏற்படும். வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு நீங்க போக போறீங்க. தொழில விஸ்வரூப வெற்றி, மேன்மை, பல பிரச்சனைகளுக்கு தீர்வு உண்டாக போகுது. எல்லாமே நன்மைங்க. நிறைய புதிய யுக்திகளையும் கையாள போறீங்க. வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய முயற்சிகள்ல அதற்கான வாய்ப்பும் வருது. குடும்பத்துல ஒற்றுமை, சுபகாரியம், சந்தோஷம் உண்டாக போகுது. செவ்வாய் நட்சத்திரத்துல ராகு பகவானுடைய சஞ்சாரம் இருக்கிறதுனால பஞ்சமாதிபதியாக செவ்வாய் வருவதனால வயதை அனுசரிச்சு குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு தெளிவு கிடைக்கும். அதே மாதிரி வேலை வாய்ப்பு, திருமணம், இந்த மாதிரி சுபகாரியங்கள் எல்லாமே உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். வெற்றி மேல வெற்றிங்க. வெற்றி ஸ்தானத்துல ராகு பகவான் குரு பார்வையில வந்து அமர்வதனால பெரிய ஜாக்பாட் உண்டாகும். இந்த காலகட்டத்தை மட்டும் முழுமையா பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா நல்லதுங்க. அதே மாதிரி பாக்கியஸ்தானத்துல கேது வந்து அமர்வதனால தந்தையாருடைய உடல்நிலை, பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எச்சரிக்கை அவசியம். திரும்பவும் சொல்றேங்க, ரெண்டு விஷயத்துல கவனம் தேவை. தந்தையின் உடல்நிலை, பூர்வீக சொத்து விஷயங்கள்ல எச்சரிக்கை. அதே மாதிரி தந்தை வழி சொந்தக்காரங்கிட்டையும் வாக்குவாதத்தையும் சரி, பிரச்சனை பண்றதுலையும் சரி தவிர்க்கிறது நல்லது. அம்மா நான் ஏமா பிரச்சனை பண்றேன், அவங்க தாமா எங்ககிட்ட பிரச்சனை பண்ணுவாங்க அப்படின்னா கூட அவங்கள நம்ம மேல வந்து விழுந்தாலும் சரி, நம்ம அவங்க மேல போய் விழுந்தாலும் சரி, பாதிப்புங்கிறது நமக்கு தான் அதிகமா இருக்குங்க. ஸோ யோசிச்சுக்கோங்க. அதே மாதிரி அஷ்டமம்ங்கிறது வெகு நாட்களுக்கு பிறகு நல்ல வாய்ப்புகள், வெற்றிகள், வெளிநாட்டு யோகம், பல பிரச்சனைகளுக்கு தீர்வு, புதுசா வியாபாரம் ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரி எல்லா விதங்களிலுமே மேன்மையை தரக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமா இந்த ragu kethu peyarchi உங்களுக்கு அமைத்து கொடுத்திருக்காருங்க. ஒரு இடத்தை வந்துட்டு புதிய இடத்தை வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. இப்படி எல்லாத்தையுமே சாதகம், அதிர்ஷ்டம், வெற்றின்னு இப்படி சொல்லிக்கிட்டே போகக்கூடிய அளவுக்கு அடுத்த 1.5 வருஷம் முழுசா பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இன்னும் கொஞ்சம் தெளிவா பார்க்கலாமா? தனுசு ராசி, மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதம். இங்க எல்லாருக்குமே இது பொது பலன்கள் கட்டாயம் பொருத்தமாகும். 100க்கு 70% இல்ல 80-90% கூட நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பலித்தமாகும். நல்லா தெளிவா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் ராகு பகவான் என்ன பண்றாருன்னா சுகஸ்தானத்துல இருந்து தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாறுறார். அதே மாதிரி கேது பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்துக்கு மாறுறார். இதை பேஸ் பண்ணி முக்கிய திருப்பங்களை நீங்க பார்க்க போறீங்க. இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு, இது நம்ம பிளான்லயே இல்லையேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு திட்டம் போடாத நீங்க செய்யக்கூடிய காரியங்களை கூட வெற்றி பெறுவீங்க. தாய் வழியில ஆதரவு பெருகுது. இல்லத்திற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்குகள்ல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். வாழ்க்கையில வளர்ச்சி உண்டாகுது. திடீர்னு வெளிநாட்டுக்கு பயணம் போகணும்னா கூட விசா கிடைக்குங்க. இதன் மூலம் புதிய வாய்ப்புகளை பெறுவீங்க. பொது வாழ்க்கையில ஈடுபடுறவங்களுக்கு புகழுக்கும் செல்வாக்குக்கும் குறைவே இருக்காது, கூடிக்கிட்டே போகும். பிள்ளைகளுடைய நலன்ல அதிக அக்கறை காட்டுவீங்க. குதூகலம் அதிகமா இருக்குங்க. அதே மாதிரி இது நாள் வரைக்கும் பாசமே காட்டாத சொந்த பந்தங்கள் எல்லாம் இப்ப பாசம் காட்ட துவங்குவாங்க. உடல் இருந்த உபாதைகள், மனக்குழப்பங்கள் விலகுது. புதியவர்களுடைய நட்பு கிடைக்கும், அவங்களுடைய ஒத்துழைப்பும் கிடைக்கும். உங்களுடைய நம்பிக்கைகள் வீண் போகாது. சொத்து பிரச்சனைகளும் சுமூகமா முடியும். புதிய கல்வி, அதை கற்பதற்கான வாய்ப்புகளும் தேடி வரும். அதே நேரம் திரும்ப திரும்ப செலவு வைக்கக்கூடிய வண்டி வாகனங்களை மாற்றக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. அதே மாதிரி நான் உன் பழைய ஃப்ரெண்டுடா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பகையை வந்து மறைமுகமா வச்சு உங்களை வந்து கெடுக்கணும்னு நினைச்சவங்க நீங்க கண்டுபிடிச்சிருவீங்க. இதனால யார்கிட்டையுமே மனம் விட்டு பேசாதீங்க.
அடுத்து உத்தியோக பணிகள்ல இருக்கீங்க, சிறப்பான பலன்களை பெற போறீங்க. உங்க வேலையில கண்ணும் கருத்துமா முயற்சி பண்ணுங்க. நம்மளை யாரும் குறை சொல்லக்கூடாதுடா அந்த அளவுக்கு நேரத்தை கடைபிடிப்பது நல்லது. அதே மாதிரி கூட வேலை பார்க்குறாங்க பாத்தீங்களா, சக ஊழியர்கள் கிட்ட ஒத்துழைப்பு கிடைக்கும். மேலிடம் உங்ககிட்ட கனிவான உறவை கொள்ளும். அறிமுகம் இல்லாத நபர்கள் கிட்ட எச்சரிக்கையா இருக்கணும். அதே மாதிரி வேலை நிமித்தமா வெளியூர் பயணம் போயிட்டு வருவீங்க. பதவி உயர்வு, இடமாற்றம் தொடர்பான எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். அடுத்து வியாபாரிகளுக்கு குறைந்தபட்சம் லாபம் உறுதியா கிடைக்குங்க. போட்டிகள் அதிகமாக இருந்தாலும் வாடிக்கையாளர்களுடைய ஆதரவினால உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைச்சே தீரும். உங்ககிட்ட வேலை பார்க்குறாங்க பாத்தீங்களா, அவங்க வந்து நீங்க தொடர்ந்து கண்காணிக்கிறது நல்லது. யார்கிட்டையுமே அனுசரணையா உறவை கையாளுவது நல்லது. கூட்டு வியாபாரம் பண்றீங்கன்னாக்க கணக்கு வழக்கு சரியா வச்சுக்கோங்க. அதே மாதிரி அரசு வகைகள்ல சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ எல்லா விதங்களையுமே வியாபாரிகள், சொந்தமா தொழில் செய்யறவங்க, ஆண்களோ பெண்களோ, சின்னவங்களோ பெரியவங்களோ, யாரா இருந்தாலும் சரிங்க, எந்த தொழில் செய்தாலும் சரி கவனமா இருங்க. கலைத்துறையில இருக்கவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிட்டும். இதன் மூலம் உங்களுடைய பொருளாதார நிலையில உயர்வு உண்டு. வசதி வாய்ப்புகள் அதிகமாகும். சக கலைஞர்கள் கிட்ட சுமூகமா பழகுவது நல்லது. புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்து போடுறீங்க அப்படின்னாக்கா ஆவணங்களை சரியா படிச்சு பார்த்து கையெழுத்து போடுங்க. வெளியூர் பயணம் போறதுக்கு முன்னாடி அதற்கான சரியான முன்னேற்பாடுகளை செஞ்சுட்டு பயணம் மேற்கொள்வது நல்லது. அடுத்து மாணவர்களுக்கு படிப்புல ஆர்வம் குறையாமல் இருக்கும். நேர்மறை எண்ணங்களை அதிகமா வளர்த்துக்கோங்க. விளையாட்டுல ஈடுபடும் போது கவனமா இருக்கணும். தேவையற்ற அலைச்சல்களை குறைச்சு கொள்வது நல்லது. உயர்கல்விக்காக குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளிநாட்டு போகக்கூடிய வேண்டிய சூழ்நிலை கூட வரலாம். இது உங்களுக்கு சாதகம்தான். இப்ப கஷ்டம் இருந்தாலும் பின்னாடி அது உங்களுக்கு உயர்வை ஏற்படுத்தும். அடுத்து அரசியல் துறையில இருக்கவங்க எதிர்பாராத இடங்கள்ல இருந்து நீங்க விரும்பிய உதவிகள் கிடைக்கும். மனம் உற்சாகத்துடன் இருக்கும். கட்சி பிரச்சாரங்கள்ல ஈடுபடுவீங்க. வழக்குகளும் முடிவுக்கு வரும். அதிகாரமிக்க பதவிகள் உங்களை தேடி வரும். அதே மாதிரி உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய பயணங்களை மேற்கொள்வீங்க. தொண்டர்கள் உங்களுடைய மனசறிந்து நடந்து கொள்வாங்க. பெண்மணிகளுக்கு அனைத்து காரியங்களுமே சுமூகமா முடியுங்க. குடும்பத்தாருடைய நல்லெண்ணங்களுக்கு நீங்க பொறுப்பாவீங்க. அதாவது குடும்பத்தார் எல்லாருமே உங்களை வந்து விரும்புவாங்க. கணவர்கிட்ட நல்ல உறவு அமையும். ஆன்மீகத்துல நாட்டம் அதிகமாகும். ஆலயங்களுக்கு போயிட்டு வருவீங்க. பொருளாதாரம் நல்லா இருக்கும். கடன் தொல்லைகள் ஏற்படாதுங்க. கடினமா உழைச்சு வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்வீங்க. கூட பிறந்தவங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க. உங்க முன்னேற்றத்துக்கு பலம் சேர்ப்பாங்க. சோ இப்ப வரைக்கும் பார்த்த பொது பலன்கள், இதை தாண்டி இன்னும் விரிவான விளக்கமா நட்சத்திர பலன்களையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ராகுவும் கேதுவும் எந்த அளவுக்கு உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கறாங்கன்னு இந்த பெயர்ச்சியின் காரணமா நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு யார் யாருன்னு பார்த்தோம்னா மூல நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு முயற்சிகள் பல செய்து நல்ல செயல்களை செய்து சிறப்படைய போறீங்க. அதே மாதிரி குடும்பத்திலேங்க சின்ன சின்ன சலசலப்புகள் ஏற்படும், அதுவும் மறைஞ்சு போயிருங்க. வெளியில கொடுத்திருந்த பணம் கைக்கு திரும்ப வரும். அதே மாதிரி உங்களுடைய அத்தியாவசிய தேவைகள் எல்லாமே இப்ப நிறைவேற்றிக்க போறீங்க. உங்களுடைய உடன்பிறப்புகள் வழியில சகோதரரோ சகோதரிகளுக்கோ உங்களுக்கு இருந்த கருத்து வேறுபாடுகள் மறையுது. உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்த நினைப்பாங்க, அதுக்கு இடம் கொடுக்காம கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அடுத்து பூராட நட்சத்திரம். இந்த பேச்சினால கடுமையா முயற்சி செய்து உங்க தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வீங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கு. குடும்பத்துல மருத்துவ செலவுகள் இனி ஏற்படாது. அதே மாதிரி யாரையுமே புண்படுத்தாம உங்களுடைய அணுகுமுறையால வெற்றி பெறுவீங்க. குறிப்பா இந்த காலகட்டம் குடும்பத்துல பாக பிரிவினை இந்த மாதிரி விஷயங்கள் சுமூகமா நடக்கும். அசையா சொத்துக்களை இருந்து வருமானம் வர தொடங்கும். அடுத்ததா உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதம். இந்த பயிற்சியில பல விஷயங்களை சாமர்த்தியமா சமாளிக்க போறீங்க. மறைமுக எதிர்ப்புகள் நீங்குது. கோர்ட் கேஸ் வழக்கு விவகாரங்கள் திடீர் திருப்பங்கள் உங்களுக்கு சாதகமா ஏற்படும். குறைந்த உழைப்பிலையுமே அதிகமான ஆதாயம் கிடைக்கும். அதே சமயம் உங்களை பத்தி புறம் பேசுறவங்களை இனம் கண்டு ஒதுக்கி வச்சிருவீங்க. குடும்பத்துல ஏற்பட்டிருந்த சில அனாவசியமான பிரச்சனைகளையுமே கண்டும் காணாம இருக்கிறது நல்லது. ஸோ இதையும் பார்த்துக்கோங்க. நட்சத்திர பலன்களுமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கு. ஒட்டு மொத்தமா இந்த ராகுவும் கேதுவும் மாறி மாறி உங்களுக்கு நான் கொடுக்கிறேன் நீ கொடுக்கிறேன்னு வச்சுக்கோ வச்சுக்கோங்கிற மாதிரி நிறைய வாய்ப்புகளையும் அதிர்ஷ்டத்தையும் வெற்றிகளையும் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ராகு கேது கொடுக்கக்கூடிய விஷயங்கள் நிலைச்சு இருக்கணும்னா நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் மற்றும் வழிபாடு. ராகுவிற்கும் கேதுவிற்கும் பரிகார பூஜை செய்யறதும், சனி பகவானுக்கு சனிக்கிழமைகள் தோறும் நல்லெண்ணெய் தீபமேற்றி வழிபாடு செய்யறதும் கஷ்டங்களை போக்கி மனசுல நிம்மதியையும் கொடுக்கும். அதே மாதிரி அணு தினமும் நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சத்குருவே நம. இந்த மந்திரத்தை தினமும் 12 முறை சொல்லணும். இதனால அதிர்ஷ்டம் நிலைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 1, 3, 9. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் வளர்ப்பிறைன்னு எடுத்துக்கிட்டோம்னா திங்கள் வெள்ளி, தேய்பிறையில திங்கள் வெள்ளி. ஸோ இந்த நாட்களை உங்க சுப காரியங்களோட தொடத்துக்கு பயன்படுத்திக்கோங்க, நல்லது நடக்கும். அதே போல இரண்டாவது பரிகாரம் மற்றும் வழிபாடுங்க. ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியிலிருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய நயினார் கோயில், இந்த ஊர்ல அமைந்துள்ள ஸ்ரீ சௌந்தரநாயகி சமேத ஸ்ரீ நாகநாதரை வணங்குவதனாலையும் புற்று நோயாளிகளுக்கு உதவுவதனாலையும் செல்வம் சேரும். மூன்றாவது பரிகாரம் மற்றும் வழிபாடு. ஞாயிறு வியாழக்கிழமைகள்ல சிவபெருமானுக்கு வில்வ மாலை சாற்றி அர்ச்சனை செய்து கோயிலை வலம் வர நினைச்சது நடக்கும். அதே போல மலர் பரிகாரம், சாமந்தி மலரை குருவிற்கு அர்ப்பணிச்சு வழிபாடு செய்ய கோடி நன்மைகள் உண்டு. அதே மாதிரி அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசைகள் கிழக்கு வடக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் ஆரஞ்சு வெள்ளை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 1, 3, 9.
ஸோ இது எல்லாமே தனுஷ் ராசிக்கு இந்த ragu kethu peyarchiயினால வரக்கூடிய வாய்ப்புகளை நிலையா நிறுத்தி வைக்கிறதுக்கான பரிகாரம் மற்றும் வழிபாடுங்க. பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய மிகப்பெரிய இலக்குங்கிறது உங்களுக்கு உயர்வை ஏற்படுத்தும். அதற்கு இந்த ragu kethu peyarchi துணையா இருக்கும். நல்லதே நடக்கட்டும். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.